வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கான நீதிக்குரல். இந்தியாவை மீறி மாகாண முறைமையை எவராலும் இல்லாமல் செய்துவிட முடியாது. போதைப்பொருள் பயன்படுத்தும் சாரதிகள் குறித்து வெளிவந்த புதிய உத்தரவு. பதினாறு பேரை பலிகொண்ட எல்ல பேருந்து விபத்தின் விசாரணை நிறைவு. மின்சார விநியோகம் தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
ஜெனீவாவில் நடைபெறும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கான நீதிக்குரல் மீண்டும் எழுப்பப்பட்டுள்ளது. கொழும்பு ஷங்கரில்லா விருந்தகத்தில் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த இருபது வயதான ஊழியர் விஹங்க தேஜந்தவின் தந்தை சுராஜ் நிலங்க சர்வதேச தொண்டு நிறுவனங்களின் சார்பில் உரையாற்றினார். அவரது உரையில் தாக்குதலை நடத்தியவர்கள் மட்டுமன்றி பின்னணியில் இருந்த அனைவரும் பொறுப்பு கூற வேண்டும் என வலியுறுத்தியதோடு ஒரு சுயாதீனமான விரைவான முழுமையான குற்றவியல் விசாரணை அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று தற்சமயம் ஓராண்டு கடந்த போதிலும் பாதிக்கப்பட்டோர் நீதி பெறும் நம்பிக்கைகள் மங்கிக் கொண்டிருப்பதாகவும் மூளையாக செயற்பட்டவர்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் கவலை வெளியிட்டார். மேலும் தாக்குதல்களுக்கு முன்னர் கிடைத்த எச்சரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டதையும் தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படாததையும் கடுமையாக விமர்சித்த சுராஜ் நிலங்க இதனால் நூற்றுக்கணக்கான வழிபாட்டாளர்கள் மற்றும் விருந்தினர்கள் உயிரிழக்க நேரிட்டதாக குறிப்பிட்டார். பொருளாதார, சமூக, உளவியல் ஆதரவு உட்பட முழுமையான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய அவர் இலங்கை அரசு சர்வதேச வழிமுறைகளுடன் ஒத்துழைத்து உண்மையான பொறுப்புக்கூறலை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்தியாவை மீறி மாகாண முறைமையை எவராலும் இல்லாது செய்துவிட முடியாது என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். கடந்த வடக்கு மாகாண சபையின் அமைச்சர்கள், எதிர்க்கட்சித் தலைவர்கள், மாகாண சபையின் உறுப்பினர்கள் பங்கெடுப்புடன் மாகாண சபையின் கடந்த கால அனுபவம் மற்றும் மாகாண சபைக்கான தேர்தல் தொடர்பிலான கருத்தரங்கொன்று நடைபெற்றது. இதன் பின்னர் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களான இ பி ஆர் எல் எஃப் சார்பில் சர்வேஸ்வரன், தமிழரசு கட்சியின் சார்பில் ஆனோட், ஏபிடிபி சார்பில் தவநாதன், புளொட் சார்பில் கஜதீபன், டெலோ சார்பில் குகதாசன் ஆகியோர் இணைந்து ஊடக சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர்கள் குறித்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக இருந்தது. இதன்போது முக்கிய விடயமாக தேர்தல் பின்னோக்கி செல்வதற்கான ஏது நிலைகள் தொடர்பில் அனைத்து கட்சிகளும் ஒருமித்த நிலையில் இருந்து ஆராயப்பட்டன. குறிப்பாக அனைத்து கட்சிகளுக்கும் சம உரிமை வழங்கி அதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இன்றைய அரசு மாகாண சபை முறைமையை விரும்பாத ஒன்றாக இருக்கிறது.
கடந்த காலங்களில் இந்த அரசின் நிலைப்பாடு மாகாண சபை முறைமைக்கு எதிரானதாகவே இருந்தது. குறிப்பாக தேர்தலை பழைய முறையிலா புதிய முறையிலா நடத்துவது என்ற விவாதத்தை கையில் எடுத்து அரசுகள் காலத்தை தாழ்த்தி வருகிறது. புதிய முறைமை என்றால் எல்லை நிர்ணய முறைமையில் ஏற்பட்ட குறைபாடு நீக்கப்பட்டால் அல்லது சீர் செய்யப்பட்டால் தான் தேர்தல் நடைபெற வாய்ப்பு உள்ளது என்று குறிப்பிட்டனர். போதைப் பொருளை பயன்படுத்தி வாகனம் செலுத்தும் சாரதிகளை சோதனை செய்யும் போது போலீஸ் அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. செப்டம்பர் ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ள மோட்டார் போக்குவரத்து சட்டத்தின் பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒன்றின் படி இந்த புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சாரதி ஒருவர் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக நியாயமான முறையில் சந்தேகித்தால் போலீஸ் அதிகாரி எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதை இந்த உத்தரவு தெளிவுபடுத்துகிறது. அதன்படி சாரதி போதைப்பொருள் பயன்படுத்தியதாக நியாயமான சந்தேகம் ஏற்படும் போது சாரதியின் அசாதாரண எதிர்வினை, இயற்கைக்கு மாறான நடத்தை, பேச்சு, செயல்கள், இயக்கம், சமநிலை மற்றும் சாரதியின் கண்களின் தோற்றம் ஆகியவற்றின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட சாரதியை பரிசோதனைக்கு அனுப்ப போலீஸ் அதிகாரிகளுக்கு அதிகாரம் உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. போதைப்பொருள் உட்கொண்டதாக அடையாளம் காணப்பட்ட சாரதியை உமிழ்நீர் பரிசோதனைக்கு அனுப்ப போலீஸ் அதிகாரிக்கு அதிகாரம் உள்ளதோடு அந்த நோக்கத்துக்காக அங்கீகரிக்கப்பட்ட உபகரணங்கள் போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். இந்த சோதனை ஒரு போலீஸ் நிலையத்திலோ அல்லது வேறு ஏதேனும் பொருத்தமான இடத்திலோ நடத்தப்பட வேண்டும் என்றும் அது பொதுமக்களுக்கு தெரியாத வகையில் செய்யப்பட வேண்டும் என்றும் குறித்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. சாரதி ஒருவர் உமிழ்நீர் மாதிரியை வழங்க மறுத்தால் அந்த சாரதியை விரைவில் அரச வைத்திய அதிகாரி அல்லது அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியிடம் சோதனைக்காக ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. எல்ல பகுதியில் பதினாறு பேரின் உயிரை பறித்த பேருந்து விபத்து தொடர்பான விசாரணையை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் நிறைவு செய்துள்ளது. குறித்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு அடுத்த இரண்டு நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்திடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களை சுற்றுலாவுக்கு அழைத்துச் சென்ற பேருந்து கடந்த நான்காம் தேதி இரவு எல்ல வெள்ளவாய வீதியில் இருபத்தி நான்காவது கிலோமீட்டர் மைல்கல் அருகே பள்ளத்தாக்கில் விழுந்தது. விபத்தில் பதினாறு பேர் உயிரிழந்ததோடு மேலும் பதினாறு பேர் காயமடைந்தனர். விபத்து குறித்து விசாரிக்க மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. விபத்து குறித்து விரிவான விசாரணைகளை நடத்திய பின்னர் குழு தன்னுடைய அறிக்கையை தயாரித்துள்ளதாக குழுவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். குறித்த குழு அறிக்கையின்படி விபத்தில் சிக்கிய பேருந்து முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் பிரேக்கிங் அமைப்பில் குறைபாடுகள் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட பகுதியில் வீதி குறித்து சரியான அறிவு இல்லாமல் பேருந்து சாரதி செயற்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே விபத்து நடந்த நேரத்தில் பேருந்துக்கு முன்னால் வந்த சொகுசு காரின் கேமரா தரவு பதிவு எதுவும் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக காரின் நிறுவனத்திடமிருந்து அறிக்கை கூறப்பட்டதாகவும் அந்த அறிக்கையின்படி சர்ச்சைக்குள்ளான காரின் கேமரா அமைப்பில் எந்த தரவும் சேமிக்கப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எல்லா போலீஸ் நிலையத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார்.
மின்சார விநியோகம் தொடர்பில் அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி ஜனாதிபதியின் கட்டளைக்கமைய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அறுபத்தோராம் இலக்க அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டத்தின் பிரிவு இரண்டின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதில் கையெழுத்திட்டார். சாதாரண பொது வாழ்க்கையை பராமரிப்பது அவசியம் என்பதையும் அந்த சேவைகளுக்கு இடையூறு அல்லது தடை ஏற்படக்கூடும் என்பதையும் கருத்தில் கொண்டு இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் டெண்டர் செயல்முறைகளில் விலகி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.